பையனுக்கு இல்லாட்டி பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம். அந்த முதல் கல்யாணம் ஏதோ ஒரு காரணத்தினால பிரியிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு கல்யாணமே வேணாம், இன்னும் கல்யாணத்தை பற்றி பேசுனா நான் மனுஷனாக இருக்க மாட்டேன்னு பேசுகிறாங்க, பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும். அல்லது எனக்கு குழந்தை இருக்குது, இந்த குழந்தையை வளர்த்து ஆளாக்குனாலே போதும், எனக்கு கல்யாண வாழ்க்கையே வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்போ கடைசி வரைக்கும் இவங்களை இப்படியே விட்டுட்டு எப்படிப்பா போகிறது? ஒருத்தன் கையில் பிடிச்சி கொடுத்துட்டா அல்லது ஒரு பொண்ணை கட்டி வச்சிட்டோம்னா குடும்பம்னு இருப்பேன், தனிமரமாகவே கடைசியில் நிற்கிற மாதிரி ஆயிருமோ என்னமோன்னு பயம் வந்து பெற்றவங்களுக்கு இருக்கும். அப்போது இந்த மாட்டேன்னு சொல்கிறவன் கல்யாணம் பண்ணிக்கிறவானா அப்படின்றத ஜாதகத்தில் எப்படிப்பா கண்டுபிடிக்கிறது அப்படின்னா கண்டுபிடிக்கிறதுக்கு வழி இருக்குது. லக்னத்துக்கு 5ஆம் இடத்ததிபதி அல்லது 9ஆம் இடத்ததிபதி, இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தருடைய தசை நடக்குது அல்லது புத்தி நடக்குதுன்னு வைங்களேன், அந்த டைமில் அவங்க வந்து சரின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எது கல்யாணமே வேணான்னு சொல்லிக்கிட்டு இருந்தவன் நான் இல்லை நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கோ, அல்லது எனக்கு மனசுக்கு பிடிச்ச பொண்ணு அல்லது பையன் கிடச்சிருக்காரு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நமக்கு தகவல் சொல்கிறதுக்கான அமைப்போ நிச்சயமாக வரும். அப்போது இந்த மாதிரி ஜாதகத்தில் அடுத்து வரக்கூடிய அந்த தசா புத்தி இதை டச் பண்ணுது, 5ஆம் இடம் 9ஆம் இடத்தை டச் பண்ணுதுன்னா நீங்கள் தைரியமாக இருங்க, அவங்க வாழ்க்கையில் திருப்பியும் செட்டில் ஆயிடுவாங்க. அதை விட நல்லாவும் ஓடும் அந்த குடும்பம்.